பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தாவே, மரித்தோருக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் தயவு காட்டுகிற தேவன் என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது அப்பா. நீர் எவ்வளவு தயவுடையவர், நீர் எவ்வளவு இரக்கமுடையவர். உம்முடைய அன்பின் நிமித்தம் இந்த நற்குணங்கள் எங்களுக்கு கிடைக்கிறது சுவாமி. நீர் எவ்வளவு அன்பாய் இருப்பதினால் அந்த அன்பின் நிமித்தம் எங்களுக்கு நீர் தயவு காட்டுகிறீர், இரக்கத்தை காண்பிக்கிறீர், கிருபையை தருகிறீர். நீர் எவ்வளவு நல்லவர் சுவாமி. உம்மை போல நாங்களும் நற்குணமுடையவர்களாய் மாற எங்களுக்கு உதவி செய்யும். மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நீர் தயவு செய்கிறவர் என்று சொல்லுகிறதே. உயிரோடு இருக்கிற நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு தயவு காட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பும். அன்பின் ஆவியானவர் தாமே எங்களை ஆளுகை செய்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களை ஒவ்வொரு நொடியும் எங்களை ஆளுகை செய்து எங்களை வழி நடத்தும். கர்த்தாவே, நீர் நல்லவர், எவ்வளவு பரிசுத்தர். அந்த பரிசுத்த பாதையில் நாங்களும் வாழ விரும்புகிறோம். அந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு தாரும். எல்லா பொல்லாப்பையும் எங்களை விட்டு நீங்க பண்ணும். துன்மார்க்கர் எங்களை சூழ்ந்திருக்காதபடி துன்மார்க்கர் கூட்டத்திலிருந்து எங்களை விடுவியும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு தயவு காட்டும் போது நாங்கள் நீதிமான்களின் மத்தியில் இருப்போம். அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி எங்களுக்கு வேறு கதி இல்லை சுவாமி. நகோமியா தயவு செய்கிற தேவனானவர் உனக்கும் தயவு செய்வார் என்று ரூத்தை ஆசீர்வதித்தார். அதே போல எங்களுக்கு நீர் தயவு செய்து உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தாரும். உம்முடைய ஏழு ஆவிகளாலும் எங்களை நிரப்பும். பரிசுத்த வாழ்வை எங்களுக்கு தாரும். எல்லா பாவங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் துர்க்குணங்களிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கும். நற்குணமுடையவர்களாக, ஆரோக்கியமானவர்களாக, பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிற மனமுடையவர்களாக, உம்மை நேசிக்கிற அன்பு நிறைந்த இருதயமுடையவர்களாக நாங்கள் மாற வேண்டும் சுவாமி. எல்லாவித தீமைக்கும் எங்களை அகற்றி போடும். உலக இச்சைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். பொழுதுபோக்கு காரியங்களிலும் வீண் பெருமைகளிலும் சீரழிந்து போகாதபடிக்கு எங்களுக்கு தயவு செய்து காத்தருளும். உம்மையே நம்பி இருக்கிறோம் சுவாமி. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.